Hi everyone, welcome you back. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம செபியினுடைய அதிகாரங்கள் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி செபியை பற்றின ஒரு ஸ்மால் ரீகேப் மட்டும் போயிட்டு வந்துடலாம். ஸோ செபி அப்படிங்கிறத நம்ம ஆங்கிலத்தில் Security Exchange Board of India அப்படிங்கிறதா சொல்லுவோம். தமிழில் அதை இந்திய பத்திர மாற்றக வாரியம், இந்திய பத்திர மாற்றக வாரியம் அப்படிங்கிறதா குறிப்பிடுவோம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய அரசால் ஒரு சட்டப்பூர்வமற்ற அமைப்பாக, இது வார்த்தை ரொம்ப முக்கியம்பா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இதை தோற்றுவிக்கும் போது சட்டப்பூர்வமற்ற நான் ஸ்டாச்சுட்டரி பாடியா தான் என்ன பண்ணாங்க, இதை உருவாக்கம் செய்தாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை ஏன் இந்த மாதிரியான ஒரு வாரியத்தை எதற்காக அவங்க ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம ஆராயும் போது, ஸோ செபி அப்படிங்கிற ஒன்று வருவதற்கு முன்னாடி பங்குச்சந்தை அப்படிங்கிற ஒரு சந்தையானது இருந்துச்சு, மூலதன சந்தை அப்படிங்கிறது இருந்தது. அப்போ என்ன பண்ணாங்க, முதலீட்டாளர்கள் அஸ் யூஷுவல் வந்து அப்பவும் முதலீடு செய்யத்தான் செஞ்சாங்க. பட் முதலீடு செய்தாங்க அப்படின்னு சொன்னாலுமே அப்போ நிறைய முதலீட்டாளர்கள் ஏமாற்றப்பட்டார்கள். எப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம ஒரு கா காமெடியில் பார்த்துருப்போம், வடிவேலு என்ன பண்ணுவார், ரசீதை வச்சுக்கிட்டு ஏ என் கிணத்தை காண ஐயா, என் கிணத்தை காண ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு அலப்பறை பண்ணுவார் தெரியுமா? ரீசன் என்ன, அவர் வந்து வாங்கி வச்சிருக்காரு, பட் ஆனால் அவரை என்ன பண்ணிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க. அவரும் வந்து இதை வச்சு நம்ம கம்ப்ளைண்ட் மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாரு. இதே மாதிரி தான் என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் நம்மளுடைய பங்குச்சந்தையிலையும் நடந்துச்சு. என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், ஒரு கம்பெனி இல்லாத கம்பெனிக்காரன் என்ன பண்ணுறான், பங்குகளை வெளியிட்டு காசை ஃபுல்லாக கொள்ளையடிச்சிட்டு போயிடறான். அப்போ இந்த முதலீடு செய்தவன் என்ன பண்ணான், நான் முதலீடு பண்ண கம்பெனியை காணா கம்பெனியை காணான்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சிட்டான். இந்த கதை தான் நடந்தது. ஸோ இதனால தான் நம்மளுடைய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, இந்திய அரசாங்கம் என்ன பண்ணாங்க, செபி அப்படிங்கிற ஒரு வாரியத்தை உருவாக்கி நம்ம அந்த பங்குச்சந்தையை ஒழுங்குபடுத்தலாம். இந்த இந்த ஒரு வார்த்தையை நல்லா கவனிச்சுக்கிறீங்க. எதற்காக உருவாக்குனாங்க, ஒழுங்குபடுத்துவதற்காக. எதை ஒழுங்குபடுத்துவதற்காக, மூலதன சந்தையை ஒழுங்குபடுத்துவதற்காக. ஸோ இந்த மூலதன சந்தையில தான் நம்மளுடைய பங்குச்சந்தையும் வரும், சரிங்களா? மூலதன சந்தையில தான் என்னது வருது, பங்குச்சந்தையும் வருது. ஸோ இந்த மூலதன சந்தையை ஒழுங்குபடுத்துவதற்காக மட்டுமே தான் இந்த செபி அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டது. ஸோ இது வந்து இன்னும் ஒரு சட்டப்பூர்வமாக நம்ம சட்டம் கொடுக்கணும், அதுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம என்ன பண்ணணும், லீகலி பவர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு என்ன பண்ணாங்க, அதற்காக செபி சட்டம் வந்து ஏற்றுனாங்க. ஓகேவா? செபியின் சட்டம் எப்பொழுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு. ஆனால் அது உருவாக்கப்பட்டது அல்லது தோற்றுவிக்கப்பட்டது என்னமோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு. அப்போ நான்கு ஆண்டுகளுக்கு பிறகுதான் செபிக்கு ஒரு சட்டம் கொண்டு, அதாவது மூன்று ஆண்டுகள் கழித்து நான்காம் ஆண்டுல தான் செபிக்கு ஒரு சட்டம் என்ன பண்ணியிருக்கோம், கொண்டு வந்திருக்கும். சரி, இதனுடைய நோக்கம் என்ன? அது மட்டுமல்லாமல் இதனுடைய பணிகள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே போன வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் இதற்கான அதிகாரங்கள் என்னென்ன இருக்குது, பணிக்கும் அதிகாரத்திற்கும் நமக்கு வித்தியாசம் தெரியும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பணி அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம செய்யக்கூடிய செயல், அதாவது வேலை. அதிகாரம் சொல்லக்கூடியது நமக்கு இருக்கக்கூடிய உரிமை, ஒரு ரைட்ஸ், ஒரு பவர் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, அது என்னென்ன அதிகாரங்கள் ஃபுல்லாகவே செபிக்கு இருக்குது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இது ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க்கும் கூட. அட் the same time இதில் வந்து ஒரு ஃபிஃப்த்து பாயிண்டாக இருக்கக்கூடிய பத்திர ஒப்பந்த சட்டத்தின் கீழ் உள்ள அதிகாரம், இது வந்து நமக்கு ஒரு த்ரீ மார்க்லையும் கேட்பாங்க. ஸோ அதனால கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கிறீங்க. ஃபர்ஸ்ட்டு பாருங்க, முதலாவது பாயிண்ட், பங்கு சந்தைகள் மற்றும் இடைத்தரகர்கள் தொடர்பான அதிகாரங்கள். ஸோ இந்த செபிக்கு வந்து பங்கு சந்தைகளும் சரிதான், அந்த பங்கு சந்தையில் ஈடுபடக்கூடிய இடைத்தரகர்கள், இடைத்தரகர்கள்னு சொன்னால் யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பங்குகளை வெளியிடக்கூடிய நிறுவனங்களுக்கும் அந்த பங்குகளை வாங்கக்கூடிய முதலீட்டாளர்களுக்கும் இடையில் இருந்து அந்த வியாபார நடவடிக்கை சிறப்பாக செய்து நடைபெறணும் அல்லது நிறைவேற்றி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக செயல்படக்கூடிய அந்த நபர்களை தான் நம்ம என்ன சொல்கிறோம், இடைத்தரகர்கள்னு சொல்கிறோம், புரோக்கர் தரகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இவங்க அவங்க செயல்படக்கூடிய அந்த செயல்பாட்டிற்கு காரணமாக புரோக்கரேஜ் கமிஷன் கழிவு வந்து என்ன பண்ணுவாங்க, வாங்கிப்பாங்க. ஓகேவா? சரி. ஸோ இந்த செபிக்கு இந்த பங்கு சந்தையிலும் சரிதான், இதில் இருக்கக்கூடிய இடைத்தரகர்கள் மீதும் சரிதான், அவங்க மேலே என்ன பண்ண முடியும், அதிகாரத்தை செலுத்த முடியும். அதாவது இப்போ ஒரு பங்கு சந்தை இருக்கு, நம்ம நாட்டில் மொத்தமே இருபத்தி நான்கு பங்கு சந்தைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். பார்த்தோமா பார்க்கலையா? முன்னாடி வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். மொத்தமாக நம்மளுடைய இந்திய அரசு, இந்திய நாட்டில் இருபத்தி நான்கு பங்கு மாற்றங்கள், பங்கு சந்தைகள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். இந்த சந்தைகள் எல்லாத்துலேயும் செபி அப்படிங்கிறது என்ன பண்ண முடியும், அதிகாரம், தன்னுடைய அதிகாரத்தை செலுத்த முடியும். அவங்கள்ட்ட எப்போ வேணாலும் எந்த கொஸ்டின்ஸ் வேணாலும் என்ன பண்ண முடியும், கேட்க முடியும். அவங்க தொழில் சார்ந்த அந்த நடவடிக்கைகளை, அந்த தகவலை ஃபுல்லாகவே கேட்டு வாங்கக்கூடிய அதிகாரம் அந்த செபிக்கு இருக்கு. ஓகேவா? ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, எதற்காகலாம் அந்த தகவலை கேட்பாங்க, அவங்க ஆய்வு பண்ணுறதுக்காக கேட்கலாம், அல்லது கூர்ந்தாய்வு ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணுறதுக்காக கேட்கலாம், அல்லது வேற எந்த ஒரு நோக்கத்திற்காகவும் என்ன பண்ண முடியும், நம்மளுடைய செபி பங்கு சந்தையிலும் சரிதான், அல்லது அதில் ஈடுபடக்கூடிய இடை இடைத்தரகர்களிடமிருந்தும் தகவலை கேட்டு பெறக்கூடிய அதிகாரம் செபிக்கு இருக்கு. சரிங்களா? ஸோ செபி வந்து எப்போ வேணாலும் எந்த தகவலை வேணாலும் பங்கு சந்தையிலிருந்தும் இடைத்தரகர்களிடமிருந்தும் கேட்டு வாங்கிக்கூடிய கூடிய ரைட்ஸ். Because இவங்க தான் என்ன பண்றாங்க, பங்கு சந்தையை கண்ட்ரோல் பண்றாங்க, அவங்கள கைட் பண்றாங்க, ஒழுங்குபடுத்துறாங்க. அதனால இவங்க என்ன கேட்டாலும் அவங்க கொடுக்கக்கூடிய ரைட்ஸ் வந்து நமக்கும் இருக்கு, அந்த கேட்டு வாங்கக்கூடிய அதிகாரம் அவங்களுக்கும் செபிக்கும் இருக்கு. தென் ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தோம் சொன்னா, நாணய அபராதங்களை விதிக்கும் அதிகாரம். நாணயம் அப்படின்னு சொன்னால் நமக்கு தெரியும், you know மணி, பணம் அப்படிங்கிறது. அபராதம் அப்படின்னு சொன்னால் தெரியும், பெனால்ட்டி, ஃபீ, ஃபைனு போடுவாங்கல்ல, ஸோ அதுதான் அபராதம். ஸோ இதை வந்து விதிக்கக்கூடிய அதிகாரம் செபிக்கு இருக்கு அப்படிங்கிறதா சொல்றாங்க. அதாவது எப்போலாம் அந்த மாதிரி வந்து அபராதம் வந்து கலெக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா, எப்போ செபி சொல்லக்கூடிய அந்த கைட்லைன்ஸை, அந்த ஒரு சட்டத்தை, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நம்ம ஒபே பண்ணாமல் நடக்கிறோமோ, எப்படி நம்ம ஸ்கூலில் வந்து இப்போது டீச்சர் நம்ம கிளாஸில் இருக்கும்போது டீச்சரையே பேசாதடா அப்படின்னு சொன்னால் நம்ம பேசுனா நமக்கு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி செபி வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, ஆனால் நம்ம அதை கரெக்டாக கடைபிடிக்கல. நம்ம ஒரு பங்கு சந்தையாக இருக்கும் அல்லது இடைத்தரகராக இருக்கும், நம்ம அதை சொல்லக்கூடிய விஷயத்தை சரியாக வந்து ஃபாலோ பண்ணலை அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன பண்ணலாம், செபி மானிட்டரியா நாணயம் சார்ந்த அபராதங்களை என்ன பண்ண முடியும், விதிக்க முடியும். அதற்கான அதிகாரம் வந்து எதுக்கு இருக்கு, செபிக்கு இருக்கு. எவ்வளவு ரூபாய் வேணாலும் என்ன பண்ணலாம், அபராதமாக விதிக்கலாம். இப்போ நம்ம முன்னாடியே பார்த்துருந்தோம் இன்சைடர் ட்ரேடிங், அதாவது உள்வழி வர்த்தகம், உள்வழி வர்த்தகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உள்வழி வர்த்தகம் அப்படிங்கிறது பங்கு சந்தையில நடைபெறக்கூடாது, அதை வந்து நம்ம செபி தடுக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் முன்னாடி பார்த்துருந்தோம். இன்கேஸ் இப்படி சொல்லியுமே ஒருத்தவங்க உள்வழி வ- வர்த்தகத்தை பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, உள்வழி வர்த்தகம்னா என்ன அப்படிங்கிறதுக்கான லிங்க் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதை வேணாலும் பார்த்துருங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம அதை மீறி செய்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் அவன் என்ன பண்ணலாம், செபி நீ அப்படியா நான் ஒன்று சொல்ல நீ செய்யறியா மீறி, அந்தா உனக்கு இவ்வளோ ரூபா பெனால்ட்டி, அப்பதான் நீ திருப்பி இந்த ட்ராக்லேயே வர முடியும், இல்லைன்னா ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், நாணயம் சார்ந்த அபராதங்களை விதிக்கிறதுக்கான அதிகாரம் நம்மளுடைய செபிக்கு இருக்கு. தென் அது மட்டும் அல்லாம இப்போ நம்ம ஒரு இடைத்தரகரா இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கட்டாயம் செபிக்கிட்ட பதிவு பண்ணி வச்சிருக்கணும், அப்படித்தானே? அது நமக்கு தெரியும். ஏன்னா செபிக்கிட்ட பதிவு பண்ணி வச்சிருந்தா மட்டும்தான் நம்ம அந்த பங்குச்சந்தை வியாபாரத்துல ஈடுபட முடியும் ஒரு இடைத்தரகரா. அப்படின்னா அவங்கள மீறி நான் வந்து ஒபே பண்ணாம நடக்கும்போது, அவங்கள மதிக்காம நடக்கும்போது, அதாவது செபி மதிக்காம நடக்கும்போது செபி என்ன பண்ண முடியும், என்னுடைய பதிவை தற்காலமாக தற்காலிகத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணி வைக்க முடியும், நிறுத்தி வைக்க முடியும். ஓகேவா? அதற்கான அதிகாரமும் செபிக்கு இருக்கு. The next பார்த்தோம்னு சொன்னா பணியிடங்களின் செயல்பாடுகளை தொடங்குவதற்கான அதிகாரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதாவது என்னன்னு பார்க்கும்போது இப்போ செபி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சில பணிகளை ஒதுக்கியிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். சில பணிகளை நமக்கு வழங்கியிருக்காங்க, அசைன் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி வழங்கப்பட்ட பணிகள் வந்து நம்ம சரியா செய்திருக்கோமா அப்படிங்கிறத அதிகாரம் செலுத்தி பார்க்கக்கூடிய உரிமை வந்து செபிக்கு இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா செபி அப்படிங்கிறது நமக்கு சில வழிகாட்டுதலை வழங்கியிருக்காங்க. எப்படி வந்து நீங்கள் இப்படிலாம் செயல்படணும், உங்களால் வந்து முதலீட்டாளர்களின் நலன் வந்து பாதி பாதிப்பு அடையக்கூடாது, அதற்காக சில விதிகளை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அறிமுகப்படுத்தியிருக்காங்கன்னு சொன்னால் அதை நம்ம வந்து சார் கரெக்டாக செயல்படுறோமா அப்படிங்கிறத என்ன பண்ண முடியும், அவங்க ஆய்வு செய்ய முடியும். அதற்கான நடவடிக்கைகளை நம்ம மேலே சப்போஸ் மீறி நடக்கிற பட்சத்தில் அதற்கான நடவடிக்கைகள் நம்ம மீது எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் இதுக்கு எதிர் இருக்கு அண்ட் அதிகாரமும் இருக்கு. இந்த நெக்ஸ்ட் பார்த்தோம்னு சொன்னால் பத்திரங்களின் உள்வழி வர்த்தகத்தை ஒழுங்குபடுத்துவதற்கான அதிகாரம். உள்வழி வர்த்தகம்னா என்ன அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு நிறுவனத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஹையர் அத்தாரிட்டிஸ், அதிகாரம் உச்ச அதிகாரத்தில் இருப்பாங்கல்ல, இவங்க அந்த நிறுவனத்தினுடைய ரகசிய தகவல் தகவல்களை அக்சஸ் பண்ணக்கூடிய உரிமை உள்ளவர்கள். இவங்க வந்து ட்ரேட்மார்க் ஐ மீன் பங்குச்சந்தையில் வந்து ஈடுபடுறாங்க அப்படின்னு சொன்னால் ஈடுபடும் போது சில அப்பாவி முதலீட்டாளர்கள் பாதிப்படையலாம். ஓகேவா? இது இன்னும் டீட்டெயிலாக ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன்னு சொன்னால் லென்த் அதிகமாகும். ஸோ அந்த லிங்க்கை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஒன்ஸ் அதை கிளிக் பண்ணி பார்த்துருங்க. சரியா? சரி. ஸோ இந்த உள்வழி வர்த்தகத்தை ஒழுங்குபடுத்துறது அதிகாரம் வந்து நம்மளுடைய செபிக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் வணிக வங்கியாளர்களின் பணிகளை ஒழுங்குபடுத்தும் அதிகாரமும் செபிக்கு உண்டு. அது என்ன வணிக வங்கியாளர்கள்? இந்த இடத்துல வணிக வங்கியாளர்கள்னு சொல்லக்கூடியது மெர்ச்சன்ட் பேங்கர்ஸ். என்ன சொல்றாங்க? மெர்ச்சன்ட், தமிழ்ல வந்து ஆங்கிலத்துல மெர்ச்சன்ட் பேங்கர்ஸ் அப்படிங்கிறதா சொல்லுவோம். இன்னொன்று சொல்லுவோம், அதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அப்படியே தான் வரும், கமர்ஷியல் பேங்க். கமர்ஷியல் பேங்க். ஓகேவா? இந்த கமர்ஷியல் பேங்க் மெர்ச்சன்ட் பேங்க் உள்ளான வித்தியாசம் சொல்கிறேன். கமர்ஷியல் பேங்க் சொல்லக்கூடியவங்க அதே மாதிரி தான் லாபம் ஈட்டக்கூடிய நோக்கத்தோடு தான் பண்ணுவாங்க. அதாவது நம்மக்கிட்ட இருந்து நம்ம வைப்புகளை ஏற்றுக்கொள்வாங்க, அதே சமயம் நமக்கு கடன்களும் கொடுப்பாங்க. இது நார்மலாக ஒரு பொதுமக்களாக இருக்கக்கூடிய நமக்கு செய்வாங்க. சரிங்களா? ஆனால் இந்த மெர்ச்சன்ட் பேங்க்னு சொல்லக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பொதுமக்களாகிய நமக்கு பண்ண மாட்டாங்க. பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, கார்பரேட் மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ். ஸோ இந்த எம்என்சி இவங்களுக்காக இன்டர்நேஷ்னல் ட்ரேடில் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஃபைனான்ஸ் வந்து கொடுக்குறது, பெரிய அளவில் வந்து அவங்களுக்கு நிதி திரட்டி கொடுக்குறது, ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு போய் நம்ம தொழில் பண்ண போகிறோம், அப்போ நமக்கு மூலதனம் தேவை அப்படின்னு சொன்னால் அந்த மூலதனத்தை திரட்டி கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரியான செயலில் ஈடுபடுவாங்க. அவங்கள தான் மெர்ச்சன்ட் பேங்கர்னு சொல்கிறோம். அவங்கள தான் இந்த இடத்துல நமக்கு வணிக வங்கியாளர்களாக குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இவங்களையும் என்ன பண்ணுது நம்மளுடைய செபி ஒழுங்குபடுத்துது. The next, பத்திரங்கள் ஒப்பந்த சட்டத்தின் கீழ் உள்ள அதிகாரங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஃபுல்லாகவே செபிக்கு செபி சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது சட்டத்தின்படி என்னென்ன அதிகாரங்கள்லாம் செபிக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த ஒரு பாயிண்ட்ல நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒப்பந்த சட்டத்தின் கீழ் ஒப்பந்த பத்திர ஒப்பந்த security contract act contract act பத்திர ஒப்பந்த சட்டத்தின் கீழ். இது என்ன சட்டம் அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பத்திர ஒப்பந்த சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இந்த சட்டத்தின் கீழ் செபிக்கு என்ன பண்ணியிருக்காங்க, சில அதிகாரங்களை வழங்கியிருக்காங்க. இதற்கு முன்றா முன்னாடி பார்த்த அதிகாரங்கள் அப்படின்னு சொல்லும்போது அது செபியோடைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டின் கீழே செபிக்கு கொடுக்கப்பட்டுள்ள அதிகாரங்கள். இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பத்திர ஒப்பந்த சட்டத்தின் கீழ் நாங்களும் சில அதிகாரங்களை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில அதிகாரங்களை என்ன பண்றாங்க, செபிக்கு கொடுக்குறாங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ பாருங்க, பங்குச்சந்தை திறன்பட ஒழுங்குபடுத்த நிதி அமைச்சகம் பத்திரங்கள் ஒப்பந்த ஒழுங்கு விதிகள் சட்டத்தின் கீழ் பல்வேறு அதிகாரங்களை பல்வேறு அதிகாரங்களை செபிக்கு பதிமூன்று செப்டம்பர் ஆயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் அன்று ஒரு அறிவித்தல் மூலம் வழங்கியுள்ளது. அது என்ன அறிவித்தல்னு நம்ம அதை பார்த்தா தான் தெரியும். அது வந்து ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கும். ஸோ அதில் நிறைய அதிகாரங்கள் என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுடைய செபிக்கு வழங்கியிருக்காங்க. நிதி அமைச்சகம், நம்மளுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இருக்கு பார்த்தீங்களா, நம்மளுடைய நிதி அமைச்சர் சென்ட்ரல்ல இருக்காங்கல்ல, ஸோ அந்த நிதி அமைச்சகம் நம்மளுடைய என்ன ஆல் ஓவர் இந்தியாவுக்கு ஃபுல்லாக அந்த ஃபைனான்ஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த நிதி அமைச்சகத்தில் இருந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சட்டத்தின் கீழே உங்களுக்கு என்ன பண்ணுற சில அதிகாரங்களை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டிஃபிகேஷனை பதிமூணு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு அன்று என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. அதில் ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், இப்போ நம்ம நாட்டில் இருபத்தி நான்கு பங் பங்குச்சந்தைகள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த ஒவ்வொரு பங்குச்சந்தைகளையுமே அதை ஆளுவதற்காக ஆளும் குழுக்கள் சில இருக்கும், அப்படித்தானே? அதை வந்து கவர்னிங் பாடி அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து அதிக அதை வந்து என்ன சொல்றது, மேனேஜ் பண்ணுறதுக்காக, நிர்வகிக்கிறதுக்காக சில குழுக்கள் இருக்கும். அந்த குழுவில் மூன்று ந உறுப்பினர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் நம்மளுடைய செபிக்கு கொடுக்கப்படுது அப்படிங்கிறத ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. புரியுதா? அப்போ நம்ம நாட்டில் பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய நபர்களை யூஸ்வலாகவே நிர்வகிக்கிறது, ஐ மீன் அப்பாயின்மெண்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்தோம்னா United Nation I'm sorry Union Government of India. சரியா? ஸோ இந்த மாதிரி யூனியன் கவர்மெண்ட் வந்து நிர்வகிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செபி கூட என்ன பண்ணிக்கலாம், நிர்வகிச்சுக்கலாம், அவங்கள வந்து நியமனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று நபர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரத்தை என்ன பண்ணுறாங்க, செபிக்கு வழங்குறாங்க. ஓகேவா? இது நமக்கு ஒன் மார்க்கில் கேட்கலாம். ஒவ்வொரு பங்குச்சந்தையிலும் ஆளும் குழுவில் மூன்று உறுப்பினர்களை நியமிக்க நிதி அமைச்சகம் செபிக்கு அதிகாரம் அளிக்கிறது. நிதி அமைச்சகம் என்ன பண்றாங்க, மூன்று உறுப்பினர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரத்தை செபிக்கு வழங்கியிருக்காங்க. ஓகேவா? இந்த நெக்ஸ்ட் சிக்ஸ்த் பாயிண்ட், பங்குச்சந்தை வணிகத்தை ஒழுங்குபடுத்தும் அதிகாரம். பங்குச்சந்தை வணிகத்தை என்ன பண்றாங்க, ஒழுங்குபடுத்தக்கூடிய அதிகாரமும் நம்மளுடைய செபிக்கு இருக்கு. பத்திரச்சந்தை மற்றும் பரஸ்பர நிதி. பரஸ்பர நிதின்னு சொன்னா நமக்கு தெரியும், மியூச்சுவல் ஃபண்ட். சிறு சிறு முதலீட்டாளர்களிடமிருந்து முதலீடை திரட்டி அதை வந்து பெரிய நிறுவனங்களை முதலீடு செய்யக்கூடிய நிறுவனங்கள், அதுதான் பரஸ்பர நிதி நிறுவனங்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ தொடர்புடைய இடைநிலையர்கள் மோசடியான மற்றும் முறையற்ற வியாபார செயல்பாடுகள் மற்றும் நிறுவனங்கள் ஒருங்கிணைப்பு போன்றவற்றை ஒழுங்குபடுத்தும் அதிகாரங்களை செபி கொண்டுள்ளது. ஸோ இந்த பத்திர சந்தையும் சரிதான், பரஸ்பர நிதி மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனியும் சரிதான். ஸோ இதில் செயல்படக்கூடிய இடைநிலையர்களும் சரி, இவங்களை என்ன பண்ணுறாங்க, ஒழுங்குபடுத்தக்கூடிய அதிகாரம். சரி, கரெக்டாக நீ செயல்படுவியா மாட்டியா, ரொம்ப ஓவராக வந்து நீ மிஸ்யூஸ் பண்ணுற, ரொம்ப ஃப்ராட் பண்ணுற அப்படின்னு சொன்னால் உங்க அவ்வளோதான், நீ வந்து இந்த தொழிலில் இருக்கவே முடியாது அப்படிங்கிறத ஒரு ஆட்டி வைக்கக்கூடிய அதிகாரம் நம்மளுடைய செபிக்கு என்னது இருக்குது. சரிங்களா? இதுதான் ஓவராலாக செபியினுடைய அதிகாரங்கள். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். புரியல அப்படின்னு சொன்னால் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Thank you so much.